போஸ்ட் ஆஃபீஸ் வங்கி வேலை வாய்ப்பு. டிகிரி தகுதிக்கு 348 பணியிடங்கள். இந்திய அஞ்சல் துறையின் கீழ் செயல்படும் இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியில் பணிபுரிய அருமையான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. டிகிரி தகுதிக்கு நிர்வாகி பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. இந்தியா முழுவதும் மொத்தம் 348 பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. தமிழகத்தில் மட்டும் 17 பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. இந்த பணியிடங்கள் தற்காலிக நியமனம் அடிப்படையில் நிரப்பப்பட்டுள்ளன. இந்த பணியிடங்களுக்கு தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் 29/10/2025க்குள் விண்ணப்பித்துக் கொள்ள வேண்டும். மொத்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 348. கல்வி தகுதி இளங்கலை படிப்பு படித்திருக்க வேண்டும். வயது தகுதி 1/8/2025 அன்று 20 முதல் 35 வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். இதற்கு சம்பளமாக 30,000 ரூபாய் வழங்கப்படும். தேர்வு செய்யப்படும் முறை: இந்த பணியிடங்களுக்கு பட்டப்படிப்புகளில் பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க ibbsonline.ibbs.in என்ற இணையதள பக்கம் மூலமாக ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த பணியிடங்களுக்கு தற்போது தபால் அலுவலகத்தில் GDS எனப்படும் கிராம அஞ்சல் ஊழியராக பணியாற்றி வருபவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிக்க கடைசி தேதி 29/10/2025. விண்ணப்ப கட்டணம் அனைத்து பிரிவினருக்கும் 750 ரூபாயாகும். இந்த வேலை வாய்ப்பு தொடர்பாக மேலும் விவரங்களை அறிய அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்வையிடவும்.